அப்ப ஏதாவது நெகட்டிவிட்டி வந்தா அதை அப்படியே திருப்பி விட்டுரும். தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. ஜாதகத்தை விட நான் நம்புறது aura scanning தான். அதனால ஆரா செக் பண்ணாம தயவு செய்து ஸ்டோன் போடாதீங்க. That's my view. குருச்சரணம். என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் மற்றும் எல்லா சமத்தான அருமையான அறிவான குழந்தைகள் எல்லாரும் நீடூழி வாழணும்னு வேண்டுகிறேன். இன்னைக்கு நான் பேச போறது ரூபியை பற்றி. Ruby Diamond ரெண்டுமே எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்ல போறேன். ஓகே, நான் இப்போ போட்டிருக்கிறது Ruby. இந்த Ruby, இந்த Ruby. ஏன்னா இந்த Ruby என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு தன்னம்பிக்கை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதெல்லாம் கூடும். அது மட்டும் இல்லை, ஆர்பிசி கவுண்டை கூட்டுது அப்படிங்கிறாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி வந்துடும். எதையும் எடுத்து நான் வந்து எடுத்து நடத்துவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அதை விட என்ன கிரியேட்டிவிட்டி, எதையுமே ஒரு கிரியேட்டிவிட்டியா பார்க்கணும் இல்லையா? அது ஒரு பெரிய ரைட் பிரைன் ஆக்டிவிட்டி. அது ரைட் பிரைன் ஆக்டிவிட்டியை கூட்டி கிரியேட்டிவிட்டியா செய்யும். அது லேக்கட் பிரைன் ஆக்டிவிட்டியை கூட்டும். அப்ப என்ன பண்ணும், எதையும் சாதாரணமாவே நினைக்க மாட்டோம், ஒரு கிரியேட்டிவிட்டியா நினைப்போம். அது ஒண்ணு. அப்ப ஏதாவது நெகட்டிவிட்டி வந்தா அதை அப்படியே திருப்பி விட்டுரும். அது அதுகிட்ட ஒண்ணுமே செய்ய முடியாது. It will kill that negativity, அப்படியே திருப்பி விட்டுறது. அடுத்தது வந்து தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது இல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமானது தொழில் வாய்ப்பு வருது. அப்புறம் நம்ம உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும், இது ரொம்ப முக்கியம். இந்த இத்தனை பாயிண்ட் இருக்குது. ஆனா ஒன்னே ஒண்ணு, Ruby எல்லாருக்கும் ஒத்து வராது. ரெண்டு விஷயம், Diamond அண்ட் Ruby அவ்வளவு ஈஸியான இது இல்லை. இந்த ரெண்டு ஸ்டோனையும் நம்ம பார்த்து தான் வாங்கி போடணும். அதுக்கு உங்க ஜாதகம் பார்க்கணும். ஜாதகத்தை விட நான் நம்புறது aura scanning தான். ஏன்னா ஜாதகத்துல எனக்கு வைரம் போடலாங்கிறது உண்டு. ஆனா ஒரு வைரத்தை போட்டு என்னுடைய ஆரா செக் பண்ணப்ப என் ஆரா நீங்க அளக்கவே முடியாது. அந்த அளவு நான் ஆரா வச்சிருக்கேன். எங்கிட்ட அப்படியே ஒருத்தர் பார்த்துட்டு இவ்வளவு ஆரா இருக்கு இந்த அம்மாக்கு அப்படின்னாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஆரா வைரத்தை போட்ட உடனே இந்த இங்கிட்டு வந்துருச்சு. ஒரு 2 அடிக்கு ஆரா அப்படியே குறைஞ்சு போச்சு. ஷாக் எனக்கு. ஏற்கனவே வைரம் பிடிக்காது. சம்ஹாட் I don't like வைரம். ஏன்னா வைரம் போட்ட நிறைய குடும்பங்கள்ல அவங்க தாண்டு போனதை நான் பார்த்திருக்கிறேன். எங்க ப்ளூ ஜாக்கெட் தான் என் பாட்டியே போட்டிருந்தாங்க. இப்படி இருக்குதா இருக்கும். அவங்களுக்கே முடியாம போச்சு இல்ல, பயங்கர பணக்காரி எங்க பாட்டி. அப்படி இருந்தவங்களுக்கே ஒரு தாழ்வு வந்துச்சு. அதனால எனக்கு டைமண்ட்னாலே ஒரு அலர்ஜி. ஆனா எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு சொல்ல மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, எங்க குடும்ப வழக்கமே நாங்க டைமண்டே போட்டுட்டு தான் இருக்கோம். அந்த குடும்ப வழக்கம்னா அது செல்லாது. உங்க ஆறாக செல்லணும், உங்க ஆறாவோட ஒத்து போகணும். அதனால ஆறா செக் பண்ணாம தயவு செய்து ஸ்டோன் போடாதீங்க. That's my view. அதுதான் என்னுடைய இவ்வளவு நாள் சர்வீஸ்ல நான் சொல்றேன் கண்ணுங்களா. இந்த 33 34 வருஷத்துலயும் நான் சொல்றேன், அவ்வளவு ஈஸி இல்லை டைமண்டும் ரூபியும். எனக்கு Ruby ஒத்து போகுது, பட் Diamond ஒத்து போல. நான் எப்ப மாதிரி தான் போட்டுக்கிறேன், அதனால நோ ப்ராப்ளம். ஓகே, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.